இப்போது அவன் ஒரு சின்ன விஷயம் சொன்னான்னு சொல்லி நீ இவ்வளோ உடையிறியா?
ம்.
லைக் உனக்கு அது ஹர்ட் ஆகுது, அப்படி எல்லாம் ஆகுது. ஓகே, அது ஆகும் தான், நான் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் அது ஆகும்னு. ஹர்ட் ஆகுது ஒரு சின்ன விஷயம்தான், ஓகேவா? இதை அப்படியே பக்கத்தில் வச்சுட்டு கேமு இப்போ நீ வந்து பெருசாக இதுக்கு நாளைக்கு ஏதோ ஒன்று சு சும்மா சொல்கிறேன், யாரு க்ளூக்கு சொல்லுமா, யார் சொன்னாலும் குத்தமாக இருக்குமா.
ம்.
கமருதீன் என்னையே லவ் பண்ணிட்டான்னு வச்சுக்கோ, நான் கமருதீனை லவ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, அது வந்து உன்னை இங்கே நிம்மதியாக விடாது, உன்னை அது கேம் ஆட விடாது.
ம். ம்.
இல்லாட்டி பென் பையன் ஆப்பிள் ஆப்பிள் பென் மாதிரி ரேண்டமாக ஒரு ஃபன்னாக ஒன்று பண்ணணும்.
நின்று ஹேண்டில் பண்ணவ உனக்கு சொல்லி கொடுக்கணும்னு எல்லாம் கிடையாது, உனக்கு தெரியும் நீ என்னன்னு. அவ்வளோ தைரியமான ஒரு பொண்ணு உடஞ்சி உட்காரும்போது ஒரு மாதிரி இருக்கும். அது உன்னோட கேம் அஃபெண்ட் பண்ணுது, வேணாம். ஓகே, நீ உனக்கு அவனை பிடிக்குமா? வெளியில் வந்தப்புறமாவும் அவன் இப்படியே இருக்கானா?
ம். ம்.
நீ சொன்ன மாதிரி ஒன்றுக்கு ஒன்றா அப்படி நினச்சி அவன் இருக்கானா?
ம். ம்.
அதை பார்த்து நீ மூவ் ஆனா.
ம். ம்.
சும்மா இப்போ என்ன சொல்கிறது, எல்லாமே ஸ்டார்டிங்கில் நல்லா தான் தோணும் பாரு. நான் நான் வந்து அனுபவிச்சதுனால சொல்கிறேன்.
ம்.
ஸ்டார்டிங் வந்து எல்லாமே நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வேணான்னாலும் இப்படி தாங்கி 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 பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம சைட்லேருந்து ஃபீலிங் அதிகமாக நம்ம அவங்க மேலே ஒரு ஃபீல் வைக்கும்போது அந்த ஃபீலை அவங்களுக்கு காட்ட ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோ, அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிப்பாங்க.
எக்ஸாக்ட்லி.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விலகுவாங்க, ஓகேவா? கொஞ்சம் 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 கொஞ்சமாக விலகும்போது அதுக்கப்புறம் நாங்கள் கெஞ்சுறது, நாங்கள் அழுவுறது, ப்ளீஸ் அப்படிலாம் கேட்குறத அவங்க ரசிப்பாங்க.
எக்ஸாக்ட்லி.